Welcome back to Pro Care Physiotherapy and Rehabilitation Centre. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு ஃபீட்பேக் வீடியோ. கொரோனா வந்த டைமில் ஒரு 5 இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு ஸ்ட்ரோக் வந்தவங்க, அவங்க நம்ம சென்டரில் வந்து ரெக்கவரி ஆயிருக்காங்க. அந்த ரெக்கவரி ஆனதில் ஒரு வாக்கிங்கில் வந்தாங்க. வாக்கிங்கில் வந்ததுக்கப்புறம் ஹேண்ட் மூமெண்ட்ஸ் இல்லாமல் இருந்துச்சு. ஹேண்ட் மூமெண்ட்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3.5 மந்த்ஸில் என்ன ரீச் பண்ணியிருக்காங்க, அவங்க எப்படி ரெக்கவரி ஆனாங்க, அந்த ஃபீட்பேக் எல்லாம் அவங்கள்ட்ட தான் நம்ம கேட்க போகிறோம். சாரை பற்றி நான் ஆல்ரெடி ஒரு 2 வீடியோஸ் போட்டிருக்கேன். வந்தப்போ எப்படி இருந்தாங்க, அவங்க எப்படி ரெக்கவரி ஆயிருக்காங்க அப்படிங்கிற வீடியோஸ் 2 வீடியோஸ் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், அதை போய் பாருங்கள். என்ன ரீசனுக்காக சொல்கிறேன்னா, இந்த மாதிரி பக்கவாதம் வந்தவங்க நிறைய பேர் 3 வருஷம் 5 வருஷம் ஆகிட்டும் அதுலேருந்து ரெக்கவரி ஆகாமல் இருக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல எவிடன்ஸ். ஸோ 5 இயர்ஸ் ஆனாலுமே நம்மளால கொண்டு வர முடியுமா, திருப்பி பழைய மாதிரி எல்லா வேலையும் செய்ய முடியுமா, நிறைய பேர்த்துக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. அந்த சந்தேகம் எல்லாம் இவங்களோட வீடியோ பார்த்தோம்னா ஒரு மிகப்பெரிய அவேர்னஸாக இருக்கும். இந்த மாதிரி பக்கவாதம் வந்தவங்கள நல்லாகிறதுக்கு இவர் ஒரு எடுத்துக்காட்டாகவும் இருப்பார். ஸோ ரெண்டாவது, இதே வீடியோவில் சார் வந்து நம்ம பிசியோதெரப்பி மட்டும் பண்ணல, அதாவது ரீஹாபிலிட்டேஷன் பார்ட்ல அவங்களோட ஃபங்க்ஷனல் மூமெண்ட்டையும் என்கரேஜ் பண்ணுறோம். இந்த வீடியோ எண்டில் பார்த்தீங்கன்னா சார் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூட்டி ஓட்டுறதுக்கு இனிஷியேட் பண்ணியிருக்கோம். என்ன விஷயத்துக்காக இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பதிவு பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு ஸ்ட்ரோக் வந்துருச்சுன்னா என்னால் இந்த வேலையெல்லாம் செய்ய முடியுமா முடியாதான்னு டவுட் இருக்கும். ஸோ அவங்க வந்து இனிஷியேட் பண்ணுறாங்க, பைக் ஓட்டுறதை இனிஷியேட் பண்ணுறாங்க. பைக் ஓட்டுறதை இனிஷியேட் பண்ணும்போது ஒரு சூப்பர்விஷன் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு உண்டான பிரெயின்ல இருக்க ஏரியா ஸ்டிமுலேட் ஆகும், மோட்டார் நியூரான்ஸ் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். இம்ப்ரூவ் ஆகும்போது அவங்களுக்கே ஓ என்னால் இது முடியுதா, ஆக்சுவலாக அது எல்லாமே நம்ம இன்னைக்கு கேட்க போறோம். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ வந்து ஒரு மிஸ் பண்ணாம ஒவ்வொரு பாயிண்டே பாருங்க. அவங்கள்ட்ட நிறைய முக்கியமான நிறைய விஷயங்கள் கேட்க போறேன். இந்த ஒவ்வொரு விஷயங்களுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரோக் வந்தவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அவங்கள்ட்டே கேட்டுப்போம். ஃபர்ஸ்ட் சார், உங்க பேர் என்னன்னு சொல்லுங்க, உங்களை பத்தி இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க, எங்க இருந்து வரீங்க, இந்த ஸ்ட்ரோக் வந்து எவ்வளவு நாள் ஆச்சு, இங்க என்ன ரெக்கவரி ஆச்சு, எல்லாமே சொல்லுங்க சார்.
சார் வணக்கம் சார்.
கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க, இல்லாட்டி கொஞ்சம் க்ளோஸ் பண்ணிக்கோங்க.
சார் வணக்கம் சார். என் பேர் பாண்டியராஜ்குமார் சார். நான் வந்து குமரத்தில் வரேங்க சார். குமரி உடுமல்பேட்டை ஏரியாவில் இருக்குது sir.
Okay, very good. இப்போ உங்களுக்கு ஸ்ட்ரோக் வந்து எவ்வளோ வருஷம் ஆச்சுங்க?
திருப்பூர் சார். 5 வருஷம் ஒரு மாதம் ஆச்சு சார்.
5 வருஷம் ஒரு மாதம் ஆயிருக்கு.
ஆமாங்க
Okay sir, very good. So இப்போ நீங்கள் வரும்போது இங்கே எப்படி வந்தீங்க, இப்போ எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்கள் சார்.
சார். வரும்போது 40% வந்தேன் சார். இப்போ 85% நல்லா இருக்கேன் sir. Feeling better sir.
Okay, very good, ரொம்ப சந்தோஷம் சார். உங்கள் கையோட மூமெண்ட் ஷோல்டர் மேலே ரைஸ் பண்ணி காட்டுங்க சார். Very good. கையை நல்லா மடிச்சு நீட்டுங்க.
Okay, very good. கையை உள்ள வெளியில அசைங்க. Very good. So அதே மாதிரி ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ஃபிங்கர்ஸ் வந்து ஸ்பாஸ்டிக். நிறைய விஷயம் சொல்கிறோம். ஸ்பாஸ்டிக்காக இருந்தால் நம்ம மூவ்மெண்ட்டை ஸ்ட்ரெச் பண்ணி நல்லா வெயிட் பேரிங் எக்ஸசைஸ் பண்ணி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது இதில் எந்த மூவ்மெண்ட்டுமே இல்லாமல் இருந்தாங்க. சார் கட்டவரல் மேலே எடுங்க, கீழே தள்ளுங்க. ஓகே, இந்த விரலை மடிச்சு விரிங்க, மடிச்சு விரிங்க, விரிங்க. சரி பரவாயில்ல. ஓகே, ஸோ இந்த மாதிரி இந்த இதில் மூவ்மெண்ட்ஸ் வராமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு எக்ஸசைஸ் பண்ணிட்டு இந்த ஆக்டிவிட்டீஸை பண்ண சொன்னோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ இது ஆல்மோஸ்ட் ஆஃப்டர்நூன் டைம் ஆச்சு, மார்னிங்ல ரொம்ப எனர்ஜி கேப்ப டவுனில் இருக்காங்க. ஸோ அப்படி இருந்தாலுமே அவர் வேலையை இப்போ அவர் மேனேஜ் பண்ணி செஞ்சுக்க முடியும். ஸோ அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்தை வந்து இவங்களால இந்த வேலை செய்ய முடியுமா அப்படிங்கிறது அவங்களுக்கே டவுட்டாக இருக்கும். அந்த மாதிரி டவுட்டாக இருக்காங்களே ஒரு பிசியோதெரபிஸ்ட், ஒரு நியூராலஜிஸ்ட், அந்த ரீஹாபிலிட்டேஷன் டீம்ல இருக்கவங்களோட நல்லா ப்ராப்பராக டிஸ்கஸ் பண்ணி நம்ம அடுத்து என்ன பண்ண போறோங்கிறதுக்கு ஒரு ஐடியாவை கிரியேட் பண்ணிட்டு பண்ணோம் அப்படின்னா அடுத்தடுத்த விஷயங்களை வந்து நம்மளால கொண்டு போய் ரீச் பண்ண வைக்க முடியும். இவரால் இது வந்து ஆக்சுவலா வந்து இவருக்கு வந்து ரைட் சைடு வந்து ஸ்ட்ரோக் ஆயிருக்கு. ரைட் சைடுல ஸ்ட்ரோக் ஆச்சுன்னா ரொம்ப என்ன அப்படின்னா சாப்பிடுறதுல இருந்து எல்லா விஷயங்களுமே கஷ்டமா இருக்கும். பட் ஆனா இவங்க வந்து இப்ப வந்து ஸ்பூன்ல எடுத்து வச்சு ஒரு விஷயத்த கொடுத்தோம் அப்படின்னா ஸ்பூன்ல எடுத்து சாப்பிட்டுக்கிறாங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா பைக் ஓட்டுறதுக்கு இனிஷியேட் பண்ணோம் அப்படின்னா பைக்ல உட்காந்துக்கிறாங்க. பாத்தீங்கன்னா இந்த ரிஸ்டோட எக்ஸ்டென்ஷன் வந்து ஸ்பாஸ்டிக்கா இருக்கு. ஒரு 2 மினிட்ஸ் நம்ம ஸ்ட்ரெச் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா நல்லா ஓப்பன் பண்ணி பண்ணுவாங்க. இது ஒரு பர்சனை வந்து ரொம்ப நாளைக்கு எக்ஸசைஸ் பண்றது நம்மளோட எண்ணம் கிடையாது. அவங்க வந்து இண்டிபெண்டா வர ஆரம்பிச்சிட்டாங்க, இதுல அவங்க மேனேஜ் பண்ணிக்குவாங்க அப்படின்னா அவங்களுக்கு அடுத்து என்ன பண்ணணும்னு சொல்லி கொடுத்து வீட்டுல போய் பண்ண சொல்லுவோம். பண்ண சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்மளே ஃபாலோ பண்ணி கேட்போம், ரிவ்யூ பண்ணுவோம். 6 வாரம் கழிச்சு எப்படி இருக்காங்கன்னு ரிவ்யூ பண்ணுவோம். இந்த ரிவ்யூல ஏதாவது ப்ராப்ளம் மாதிரி இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா அவங்கள கண்டினியூ பண்ண சொல்லுவோம். இல்லாட்டி ஃபங்க்ஷனல் மூவ்மெண்ட் வீட்டில் என்ன செய்யணுங்கிறத சொல்லி அதை கண்டினியூ பண்ண சொல்லி அவங்களோட ரெக்கவரி வரைக்கும் கண்டிப்பா நம்ம ஃபாலோ அப்ல இருப்போம். சார் ஸ்கூட்டர் ஓட்டுற வீடியோவையும் பார்த்தீங்கன்னா எண்டில் அட்டாச் பண்ணியிருக்கேன். எதுக்கு இதை வந்து பர்டிகுலராக சொல்றோம் அப்படின்னா அந்த விஷயத்தை வந்து திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணும்போது அந்த விஷயத்தை அச்சீவ் பண்ணுவாங்க. ஒரு விஷயம் ஏன் இந்த பைக் ஓட்டுறதுன்னு சொல்றோம் அப்படின்னா, ஒரு ஸ்ட்ரோக் வந்தவங்களுக்கு ஒரு ப்ராப்பரான ஒரு மைண்ட் செட் இருக்காது. நீங்க எந்த வேலை செஞ்சாலுமே ஒரு மைண்ட் செட் இருக்கணும். ஸோ காலையில எழுந்திரிச்சோம்னா இந்த வேலை செய்யணும்னு பிளான் வச்சா மட்டும்தான் நம்மளால செஞ்சு முடிக்க முடியும். நிறைய பேர் தூங்கி எழுந்திரிச்சுன்னா என்ன செய்யறோம், ஏதோ வேலையை செஞ்சு போயிட்டே இருக்கோம் அப்படின்னு நினைச்சிட்டே இருப்பாங்க. அது நல்லா இருக்கவங்களா இருந்தாலும் சரி, ஸ்ட்ரோக் வந்தவங்களா இருந்தாலும் சரி, காலையில 8 மணிக்கு நமக்கு சாப்பிட்றதுக்கு எப்படி ஃபிக்ஸடா ஒரு டைம் வச்சிருக்கோம், அதுக்கு உண்டான ஹார்மோன்ஸ் வரக்கு பசிக்கு சாப்பிட்டுருவோம். ஆனா ஸ்ட்ரோக் வந்தவங்களுக்கு அப்படி கிடையாது. ஒரு விஷயத்த சொல்லி கொடுக்கணும். ஃபேமிலி அட்டண்டர்ஸ் வந்து கரெக்டா அவங்களை கைட் பண்ணணும். இந்த டைம் வந்து உங்களுக்கு எக்ஸசைஸ் பண்ற டைம் அப்படின்னு பர்டிகுலரா சொன்னோம் அப்படின்னா பிரெயின்ல வந்து அந்த டைம் வந்து கண்டிப்பா ஸ்டோர் ஆகும். ஸ்டோர் ஆனதுக்கு அப்புறம் அந்த டைம்க்கு பர்டிகுலரா எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. எக்ஸசைஸ் பண்றதுக்கு அதான் மைண்ட் செட்னு மீன் பண்ணி சொல்றதே அதுதான்.
அந்த டைம்ல ப்ராப்பரா ஒன்ஸ் எக்ஸசைஸ் பண்றதுக்கு அவங்க ஃபிக்ஸ் பண்ணி பண்ணாங்க அப்படின்னா எப்படியாப்பட்ட ஸ்ட்ரோக்கையும் கொண்டு வர முடியும் அப்படிங்கிறதுக்கு சார் தான் ஒரு மிகப்பெரிய உதாரணம். சார், நீங்க இதுக்கு வர்றதுக்கு முன்னாடி எந்த டைம்ல சாப்பிட்டீங்க, இப்ப எப்படி சாப்பிட்றீங்க, அதை பத்தி சொல்லுங்க சார்.
சார், வர்றதுக்கு முன்னாடி 9:30 10 மணி ஆகும் காலையில் சாப்பிட்றதுக்கு. வந்ததுக்கப்புறம் 8:15 சாப்பிட்றேன், 8:15 சாப்பிட்றேன். அப்புறம் மதியம் வந்து 2 மணி ஆகும் சாப்பிட்றதுக்கு. இப்போ வந்து 1 மணிக்கு சாப்பிட்ருக்கேன். சாயங்காலம் வந்து ஒரு வீட்டில் இருக்கும்போது 8:30 9 ஆகும் சாப்பிட்றதுக்கு. இப்போ 8 மணிக்கு சாப்பிட்ருக்கேன். என்ன காரணம்னா வந்து கடை வச்சுருக்கேன்.
Okay, very good sir. என்ன மீன் பண்ணி சொல்றாரு, என்னோட பிஸ்னஸ்னால நான் லேட்டா சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்றாங்க. பட் உண்மையான விஷயம் வந்து என்ன வேணாலும் பிஸ்னஸ் பண்ணலாம், என்ன ஒர்க்கு வேணாலும் செய்யலாம், கரெக்டான டைமுக்கு பசிக்கும் போது சாப்பிட்றதுக்கு ஒரு பழக்கமா வச்சுக்கணும். அப்படி வச்சுக்கிட்டாதான் இந்த மாதிரி ஸ்ட்ரோக்ல எல்லாம் இருந்து எஸ்கேப் ஆக முடியும். பாத்தீங்கன்னா நிறைய பேர் காலையில நம்ம நைட்டு சாப்பிட்றதுக்கு காலையிலே சாப்பிட்றதுக்கு நிறைய லாங் டைம் ஒரு கேப் இருக்குது. அந்த மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரொம்ப முக்கியம். மூளை செயல்படக்கூடிய டைம் வந்து அந்த பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து ஸ்கிப் பண்ணாம கரெக்டான டைம்ல கொடுத்தாதான் எனர்ஜெட்டிக்கா இருப்பாங்க. ஆல்மோஸ்ட் நம்ம இந்தியன் பீப்புள்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்றவங்க லேட் நைட்டு சாப்பிட்டு லேட்டாக தூங்குவாங்க. அதே மாதிரி ஏர்லி மார்னிங் லேட்டாக எழுந்திருப்பாங்க. அந்த பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு பிஸ்னஸ்க்கு போயிடுவாங்க. இந்த காலையிலையும் மத்தியானமும் இருந்த பிஸ்னஸ் ஷெடியூலில் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு நைட் டைம்ல நிறைய சாப்பிடுவாங்க. நிறைய சாப்பிட்டுட்டு அப்படியே படுத்துருவாங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறம் அந்த 1.5 ஹவர்ஸ் கேப் இருக்காது. இதை நான் நிறைய வீடியோஸ்ல திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன். என்ன ரீசன்னா, லேட் நைட்டு எவ்வளோ சாப்பிட்றீங்களோ அவ்வளவும் விஷம். சாப்பிட்டு இப்போ இன்கேஸ் நீங்க லேட்டா சாப்பிட்றீங்க அப்படின்னா அந்த லேட்டா சாப்பிட்ற ஒரு சில ஹேபிட் வந்துருச்சு அப்படின்னா அட்லீஸ்ட் மினிமம் ஒரு 2 ஹவர்ஸ் கழிச்சு தூங்கணும். 11 o'clock வந்து பாத்தீங்கன்னா நமக்கு மெலட்டோனின், அந்த ஹார்மோன் வந்து மெலட்டோனின் சுரந்தா மட்டும்தான் நல்லா தூக்கம் வரும். நல்லா தூக்கம் வந்தாதான் பாடி வந்து டீடாக்ஸ் ஆகும். நிறைய பேத்துக்கு பிரச்சனை என்னன்னா நைட்டு மொபைல் ஃபோன் பாக்குறாங்க, பாடியில வந்து டீடாக்ஸ் ஆகுறது இல்லை, அதான் கழிவு வெளியே போறது இல்லை. லிவர் வந்து நல்லா வேலை செஞ்சாதான் கழிவு வெளியில போகும். லிவரை வந்து ப்ராப்பரா வேலை செய்யறதுக்கே விடுறதில்ல. கழிவு சேர்ந்து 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 ஒன்று சுகரு இல்லாட்டி ப்ரெஷரு, இதுல ஏதாவது ஒரு பிரச்சனையை நல்லா வாங்கிக்கிறாங்க. அதே மாதிரி சாப்பிடும்போது நல்லா மென்று அரைச்சு ஒரு தடவை சாப்பிட்ற சாப்பாடு வந்து மினிமம் ஒரு 18ல இருந்து 30 தடவை மென்று சாப்பிட்டோம்னா எந்த பிரச்சனையும் வராது. ஸோ நீங்க அதை தான் வந்து பெரியவங்க வந்து பழமொழியா சொல்லுவாங்க, நொறுங்க பிசைந்து சாப்பிட்டால் 100 வயது வாழலாம்னு சொல்லிட்டு. ஆனா இப்ப இருக்க பீப்புள்ஸ்க்கு வந்து சாப்பிடுறது தெரியல. நிறைய பேருக்கு நான் ஸ்ட்ரோக் வந்தோடனே மென்ஷன் பண்ற விஷயமே, நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, அதுக்கப்புறம் பிசியோதெரபி எக்ஸசைஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்றோம். நல்லா சாப்பிடாமையும் நல்லா தூங்காம இருந்தோம்னா எந்த பிரச்சனையில இருந்து நம்மளால ரெக்கவரி ஆக முடியாது. கண்டிப்பா ரெஸ்ட் வேணும். நல்லா சாப்பிடணும்னு சொல்றது ஒரு நாளைக்கு நமக்கு தேவையான அளவுக்கு புரோட்டீனா இருந்தாலும் சரி, விட்டமின்ஸா இருந்தாலும் சரி, மினரல்ஸா இருந்தாலும் சரி, ஒரு பிளேட் எடுத்தோம்னா 7 விதமான கலராவது இருக்கணும். அப்படி இருக்க மாதிரி சாப்பிட்டாதான் நம்ம எனர்ஜெட்டிக்கா இருக்க முடியும். ஏன் இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் நான் திருப்பி திருப்பி சொல்றேன் அப்படின்னா, ஒரு ஸ்ட்ரோக் வந்தவங்களுக்கு எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. இப்ப நம்ம சென்டர்லேயே பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு மினிமம் ஒரு 5 ஹவர்ஸ் எக்ஸசைஸ் பண்ண வைக்கிறோம். அப்படி பண்ணும்போது அவங்களுக்கு நல்ல புரோட்டீன் இருக்கணும். புரோட்டீன் இல்லை அப்படின்னா பாடி டயர்ட் ஆயிரும். பாடி டயர்ட் ஆச்சுன்னா அவங்களால எக்ஸசைஸ் பண்றதுக்கு அந்த கான்சன்ட்ரேஷன் இருக்காது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபுட்டு வந்து டேஸ்டா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நிறைய சாப்பிட ஆரம்பிப்பாங்க. அப்ப வந்து என்னன்னா அங்கதான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. நல்லா பாருங்க, இதுல முக்கியமான ஒரு விஷயம் நான் பதிவு பண்றேன்னு சொன்னது இதை தான் சொல்றேன். புரோட்டீன் வந்து கரெக்டா சாப்பிட்டோம்னா நிறைய சாப்பிட மாட்டோம். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு பர்சன் வந்து 60 கிலோ வெயிட் இருக்காங்கன்னா அவங்களுக்கு 60 கிராம் புரோட்டீன் ஒரு நாளைக்கு தேவை. அப்படி பாத்தீங்கன்னா நம்ம மினிமம் ஒரு 7ல இருந்து 8 முட்டை சாப்பிட வேண்டியிருக்கும். ஒரு 3-4 முட்டை புரோட்டீன், 4 முட்டை சாப்பிட்டோம் அப்படின்னா ஒரு 40 வயசுக்கு மேல இருக்க எல்லாருமே எல்லோ விட்டுட்டு ஒயிட், அந்த ஒயிட் வந்து அல்புமின், அதுதான் புரோட்டீன். எல்லோ கலர் வந்து குளோபின், அது வந்து பாத்தீங்கன்னா ஃபேட்டு. அந்த புரோட்டீனை வந்து ப்ராப்பரா எடுத்துட்டுனா வயிறு ஃபில் ஆன மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துடும். நிறைய சாப்பிட மாட்டோம், எனர்ஜெட்டிக்கா இருப்போம். அந்த டேவை நல்லா நோட்டீஸ் பண்ணி பார்த்தோம்னா நம்மளால வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ண முடியும். ஸோ அதனால தான் பர்டிகுலராக எல்லா வீடியோஸ்லையும் நான் இந்த மாதிரி விஷயங்களை சொல்லிட்டு வரேன். எஸ்பெஷலி இந்த சாருக்கு வந்து இவங்க மூலியமா ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்றேன். ஸோ அடுத்த விஷயம் சார், எங்க ஸ்டாஃப்ஸ் எப்படி பிஹேவ் பண்ணாங்க, எங்க தெரப்பி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க சார்.
ரொம்ப therapy very good sir. Staffs நல்லா பிஹேவ் பண்ணாங்க, நல்லா வந்து கோஆர்டினேட் பண்ணாங்க, நல்லா எல்லாம் ஷேர் பண்ணாங்க, நல்லா டிப்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க. All the best.
ஓகேங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார். எங்க சென்டரை மற்றவங்களுக்காக ரெக்கமெண்ட் பண்ணுவீங்களா? என்ன ரீசனுக்காக நான் ஏன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேட்குறேன்னா, நிறைய பேர் எந்த இடத்துக்கு போகணும் என்ன பண்ணணும்னு தெரியல. எங்க சென்டரை பத்தி ஒரு 4 விஷயங்கள் சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க சார் பெஸ்ட் அப்படின்னு சொன்னா? அது சொன்னீங்கன்னா பீப்புள்ஸ்க்கு ஒரு அவேர்னஸ் இருக்கும். இந்த மாதிரி பக்கவாதம் உள்ளவங்க நம்மள்ட்ட ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு வருவாங்க, அவங்க அதுல இருந்து வெளியில வரணும், எங்கள்கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு வரணுங்கிறது எங்களோட எண்ணம் இல்லை. கொரோனாவுக்கு அடுத்தபடியா பக்கவாதத்துல நிறைய பேர் மாட்டிக்கிறாங்க. நிறைய பிசினஸ் பீப்புள்ஸ் வந்து என்ன பண்ணணும்னு தெரியாம இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களாம் வந்தாங்கன்னா நம்ம நல்லபடியா ரெக்கவரி பண்ணி கொடுத்து அந்த மாதிரி பிஸ்னஸ் பண்றவங்களா இருந்தாலும் சரி, ஒரு ஒர்க் பண்றவங்களா இருந்தாலும் சரி, அவங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 100 பீப்புள்ஸ் 200 பீப்புள்ஸ் ஒர்க் பண்றாங்க.
ஸோ அது மாதிரி இருக்கும்போது ஒரு நாட்டுவே ஒரு பொருளாதாரமே வந்து முடங்கி போற மாதிரி இருக்குது. என்னோட நோக்கமே ஒரு பக்கவாதம் இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்கணும். பக்கவாதம் வராம இருக்கிறதுக்கு என்னென்ன முயற்சிகள் செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம். இப்போ ப்ரெசண்ட்டாக பாருங்க, வந்தவங்களுக்கு நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணி ரெக்கவரி ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்த ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது வராமல் இருக்கிறதுக்கு அவேர்னஸ் வீடியோஸ் கிரியேட் பண்ண போறோம். அதுக்காக தான் இந்த மாதிரி விஷயங்களை சொல்றோம். சொல்லுங்க சார், நீங்க ரெக்கமெண்ட் பண்ணுவீங்களா அப்படிங்கிறத கேட்குறேன்.
கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ணுவேன் சார்.
ஓகே, ரொம்ப சந்தோஷம் sir.
Best choice sir.
Okay, right, ரொம்ப சந்தோஷங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கும் பக்கவாதமோ ஒரு ஹெட் இன்ஜுரி ஆகி படுத்து படுக்க இருக்கும், ஹேண்ட் மூமெண்ட்ஸ் வரல அப்படின்னா நம்மளை கண்டிப்பாக அப்ரோச் பண்ணுங்க. நம்ம கோயம்புத்தூர்ல pro care physiotherapy and rehabilitation சென்டர்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் ரன் பண்றோம். கண்டிப்பா வரவங்களுக்கு 100% ஒரு நல்ல ரிசல்ட் கொடுப்போம். கண்டிப்பா நம்ம பண்ற முயற்சினால அவங்கள ரெக்கவரி பண்ண வைப்போம். அந்த முடங்கி போன இடத்துல இருந்து அவங்களும் மீண்டு தன்னோட வேலையை செஞ்சு தன்னோட குடும்பத்தையும் பாதுகாக்க முடியும்னு சொல்லிட்டு நான் அங்கே ஆணித்தனமா சொல்றேன். Thanks for வாட்சிங். Thank you. இந்த வீடியோல எண்டில் பாருங்க, சாரோட ஸ்கூட்டர் ஓட்டுற ஒரு வீடியோ இருக்கும். அது எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய அவேர்னஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.